நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு யமஹா ரே வண்டி அடைச்சடைச்சு போகுது, ஸ்லோ ஸ்பீட் சரியாக ஆடலை, ரேஸும் சரியாக ஆகலை, சில நேரங்களில் ஆக்சிலேட்டர் கொடுத்தா தான் ஸ்டார்ட் ஆகுது, இந்த மாதிரி மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு. நம்ம ஓபிடி போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ஓ டூ சென்சார் மற்றும் ஹீட் சென்சாரில் பிரச்சனைன்னு காமிக்குது. ஸோ நம்ம வந்து ஓ டூ சென்சாரை செக் பண்ண நம்ம தெரியும் இப்போது, அதாவது ஸ்டார்ட் செய்வதற்கு முன், ஸ்டார்ட் செய்வதற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், அதை செக் பண்ணி பார்க்கும்போது ஓ டூ சென்சாரில் துடிப்பு காமிக்குது. அதே மாதிரி எரேஸ் பண்ணி பார்த்தா திரும்பி வருது. அப்போ என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு சென்சாரை செக் பண்ணும்போது மேப் சென்சாரை செக் பண்ணும்போது நாற்பத்தி மூணு கிலோ பாஸ்கல்னு காமிக்குது. அது நம்ம சாவி போட்டோன்னே மேப் சென்சாரானது ஒரு தொண்ணூற்றொம்பது முதல் நூற்றி ஒரு கிலோ பாஸ்கல் குறைஞ்சது இருக்கணும். இந்த மாதிரி இல்லாமல் இருந்ததுனால வேறு ஒரு சென்சாரை மட்டும் அந்த சும்மா ப்ளக்கை மட்டும் கழட்டி சொருவி பார்த்தோம். உடனடியாக என்ன ஆச்சுன்னா மேப் சென்சாரோட வேல்யூ நூறுரூவா காமிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நமக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சு இது மேப் சென்சாரோட பிரச்சனை தான் அப்படின்னு எளிமையாக கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு சென்சாரையும் நம்ம வந்து துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்ம என்ன பண்ணலாம், எல்லா சென்சாரும் நல்லா இருக்கா இல்லையா, வேலை செய்தா இல்லையா அப்படின்ற இடத்துக்கு ரொம்ப சீக்கிரம் வந்துடலாம். எனவே தேவையில்லாமல் மாற்றி பார்க்கறது அதுவும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கால நேரத்தை வீணடிக்கும். எனவே ஒவ்வொரு சென்சாரையும் ரொம்ப எளிமையாக செக் பண்ண முடியும். அந்த வகையில் அந்த லைவாக ஒரு ஃபால்ட்டு கிடச்சிது. இதை பாருங்கள், நாற்பத்தி மூணு தான் காமிக்குது சாவி போட்டோன்னே. மேப் சென்சாரோட வேல்யூ வந்து வெறும் நாற்பத்தி மூணு தான் காமிக்குது. இது வந்து மேப் சென்சார் கம்ப்ளைண்ட்டாகவே காமிக்கல, ஏன்னா வேலை செய்யுது, ஆனால் தப்பான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்குது. அதனால் வந்து அது ஃபால்ட்டாக காமிக்கவே இல்லை. நம்ம இருந்தாலும் இந்த மாதிரி செக் பண்ண நம்ம முயற்சி பண்ணிவிட்டு தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப எளிமையாக தப்பாக காமிச்சா கூட கண்டுபிடிச்சிடலாம். நீ தப்பாக காமிக்கிறப்பா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை மாற்றக்கூடிய அளவுக்கு ஈஸியாக போயிடலாம். எனவே வந்து இந்த வண்டியில் மேப் சென்சார் தான் கம்ப்ளைண்ட்டு. அதை மாற்றினதுக்கப்புறம் தான் எல்லா ஃபால்ட்டும் சரியாயிடுச்சு. அதே மாதிரி ஓ டூ சென்சார் ஃபால்ட்டு காமிச்சிச்சின்னு சொன்னால் ஒன்று லீன் மிக்சராக இருந்தாலும் ஃபால்ட்டு காமிக்கும், ரிச் மிக்சராக இருந்தாலும் ஃபால்ட்டு காமிக்கும். ஹை லோ அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம், ரிச் லீன்னு புரிஞ்சுக்கலாம். எனவே உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓ டூ சென்சாரை மாற்றி பார்க்காதீங்க, அதோடைய ஃபங்க்ஷன் நடக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாற்றுங்க. உதாரணமாக ஏர் ஃபில்டர் அடைச்சிருந்தா கூட ஓ டூ சென்சார் ஃபால்ட்டு காமிக்கும். ஸோ அந்த அளவுக்கான விஷயங்கள். எனவே வந்து ஃபால்ட்டு காமிச்சது ஒன்று, ஆனால் நம்ம மாற்றின சென்சார் ஒன்று, எப்படியும் நமக்கு பிரச்சனைகள் வரும். எனவே ரொம்ப எளிமையாக ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சா நம்ம அதோட ஃபால்ட்டை எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். இதில் மேப் சென்சார் தான் கம்ப்ளைண்ட்றதை நம்ம எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். நன்றி, வணக்கம்.